Hi friends, welcome back to Namma Oor Ponnu channel. இது பார்த்திங்கன்னா பெங்களூரில் இருக்க அக்வாரியம் பேரடைஸில் மெர்மைட் show நடந்திருக்கு. ஸோ அதுதான் நாங்கள் வந்து வீடியோவாக எடுத்திருக்கோம், பாருங்கள். இந்த மெர்மைட் show பார்த்தீங்கன்னா மண்டே, வென்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே இந்த 3 டேஸில் தான் நடக்கும். மிச்ச டேஸில் வந்து டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே, சண்டேஸில் வந்து மெர்மைட் show இல்லை. ஸோ நாங்கள் ஒரு ஃப்ரைடே போயிருந்தனால இந்த மெர்மைட் show எங்களால் பார்க்க முடிஞ்சுது. மெர்மைட் வந்து ஸ்விம் பண்ண ஆரம்பித்ததுமே இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம் அவங்க பின்னாடி ஸ்விம் பண்ணிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டு மெர்மைட் வந்து ஸ்விம் பண்ணிட்டு வருவாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஸ்விம்மிங் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ரொம்பவே சூப்பராக ஸ்விம் பண்ணிட்டு வராங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்காங்கன்ட்டு. கிட்ஸ் எல்லாம் நல்லா கண்ணு சிக்காமல் அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷவே நல்லா அப்படியே பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்விம் பண்ணுறது ரொம்பவே அழகாக இருந்ததுனால அவங்கெல்லாம் அப்படியே கண்ணு இமைக்காமல் அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்துட்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹார்ட் ஷேப் போட்டாங்க பாருங்கள். அது ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க இந்த மெர்மைட் show. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் கிட்ஸும் இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷன்ஸில் ட்ரிப் போகணும்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு பெஸ்ட் பிளேஸாக நான் சொல்லுவேங்க, இந்த பெங்களூரில் இருக்க அக்வாரியம் பேரடைஸ். மைசூர் பெங்களூருக்கு யாராவது ட்ரிப் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பெங்களூரில் வந்து இந்த அக்வாரியம் பேரடைஸ் வந்து பார்த்துட்டு போக ஒரு 2 ஹவர்ஸ் தான் ஆகும். ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலி வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்பவே அழகாகவும் சூப்பராகவும் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த அக்வாரியம் பேரடைஸ்லேயே வந்து அவதாரோட செட்டிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.